சளி பிடிச்சிருக்கவங்களுக்குலாம் எப்பயுமே சிக்கன் எடுத்து சூப்பாகவே செஞ்சு கொடுக்காதீங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் ஒரு எட்டுலேருந்து பச்சை சின்ன வெங்காயமும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா இந்த மாதிரி இடித்து எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு அரை துண்டு இஞ்சி அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய இடித்து எடுத்துக்கோங்க. இதில் வெறும் இஞ்சி மட்டும்தாங்க போட்டு இடிச்சிருக்கேன், பூண்டெல்லாம் நம்ம போட போகிறதில்ல. இப்போ இதை வச்சு செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அதை நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் பச்சை மிளகாவை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு போட்டு அதை நல்லா வதங்க விட்டுருங்க. அது கூடவே நம்ம இடித்து வச்சுருக்க இஞ்சியை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி வெங்காயம்லாம் நல்லா சேர்ந்து வரணும். அதுக்காக ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாட்டுக்கோழி ஒரு அரை கிலோவை நல்லா மஞ்சள் போட்டு தண்ணியில் ரெண்டு வாட்டி கழுவி எடுத்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா இன்னும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் இந்த கறியை அந்த எண்ணெயிலே நல்லா வேக விடணும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து அதில் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஆல்ரெடி நம்ம அரை ஸ்பூன் போட்டு கழுவி எடுத்ததுனால ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் போட்டால் போதும். அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நீள நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் சீரகத்தை நல்லா கையாலேயே நல்லா நசுக்கி போட்டுக்கோங்க. சீரகத்தூளாக போடுறதை விட இந்த மாதிரி நசுக்கி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி சாறு நல்லா இறங்கணுன்றதுக்காக நம்ம இடித்து போட்டிருக்கோம். இப்போ இந்த மஞ்சளை எல்லா கறியிலையுமே பிடிக்கிற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கறிக்கு தேவையான கல் உப்பு போட்டு இதுக்கு தேவையான தண்ணி நான் வந்து ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். நாட்டுக்கோழின்றதுனால வேக வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். நார்மல் கறி ஏழு நிமிஷம்னா இது ஒரு பத்து நிமிஷமாவது வேக விடணுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக விட போகிறோம். அதில் போட்டிருக்க இஞ்சி பார்த்தீங்கன்னா கறியில் நல்லா சேர்ந்து அந்த இஞ்சியோட ஃப்ளேவர் சூப்பராக வருங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் கடைசியாக ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் தூள், உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போ இதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டு கிளறி விட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, நல்லா காரசாரமான இஞ்சி நாட்டுக்கோழி ரெடி ஆயிடுச்சு. இதை இப்படியே சூடாக ட்ரையாக சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.